ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி ஒரே விஷயந்தான் போயிட்டுருக்கு, நீட். தமிழக சட்டசபையில் நீட்டுக்கு எதிரான இன்னொரு தீர்மானத்தை இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் நீட்டை பற்றி பேச்சு எடுத்தாலே மைக் ஆஃப் பண்ணுறாங்க. பன்னெண்டு மணி வரையும் நாடாளுமன்றம் ஒத்தி ஒத்தி வைக்கப்படுகிறது, ஜூலை ஒன்னாம் தேதி வரையும் ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்பா அவங்களோட இத்து போன பீத்த பெருமையை பேசிக்கிறதுக்காகவா இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கோம்? லட்சக்கணக்கான மாணவர்கள் இங்கே போராடிட்டு இருக்காங்க, அதை பத்தி பேச்சு எடுத்தா மைக் ஆஃப் பண்ணிடுவீங்க. அதுலயும் சபாநாயகர் பதவி ஏற்கிற வரைக்கும் கெஞ்சன கெஞ்சன, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பேசுற பேச்சு என்ன? அரை டவுசர் பார்ட்டி மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்களே, கொஞ்சம் முக்கால் டவுசருக்காவது வாங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. என்னன்றது, காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு இந்திய மக்களுக்கு எதிரானது. ஒரு வார்த்தை கூட பேசலையே. அது என்ன காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டுன்னு தமிழ்நாடு சட்டசபையிலையும் பேசிட்டு இருக்கீங்க? காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்ல இது விருப்பப்படாத மாநிலங்கள் இந்த தேர்வை எழுத வேண்டியதில்லை அப்படின்னு இருந்துச்சா? இருந்துச்சா இல்லையா? அதை கூட காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டுன்னு சொன்னா நான்லாம் ஒத்துக்க மாட்டேன். அதான் அந்த நைன்டி மெம்பர்ஸ் அவங்க கொண்டு வந்தது. பாப்புலேஷன்ல த்ரீ பர்சன்ட் தான் இருக்காங்க. ஆனா ஒன்றிய அரசுல ஜாப்ல இருக்கிறது நைன்டி செவன் பர்சன்ட் இருக்காங்க. அந்த நைன்டி செவன் பர்சன்ட் தான் இந்த நீட்ல இருந்து எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறது. உங்களுக்கு தான் காங்கிரஸே பிடிக்காது, காங்கிரஸ் முத்து பாரத். அப்ப அந்த நீட்டு வேணான்னு சொல்லிட வேண்டியதானே? இந்த நீட்டு காங்கிரஸ் தானே கொண்டு வந்துச்சு. ஆனா விட மாட்டீங்களே. இப்ப தெரியுதா காங்கிரஸ் இது கொண்டு வரலன்னு? காங்கிரஸ் இருந்தாலும் இல்லைனாலும் இதை உங்களுக்கு இந்தியாக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணியே ஆகணும். இதுதான் உங்களோட ஆயிரம் வருஷத்து பழக்கம். அந்த ஆயிரம் ஆண்டுக்கான நன்றி விசுவாசம் தான் அந்த செங்குச்சி. அந்த செங்குச்சியை கொண்டு வந்து சபாநாயகர் பக்கத்துல வச்சுட்டீங்கல்ல, அந்த செங்குச்சி தான் சிறப்புன்னு பேசிட்டு இருக்கீங்கல்ல. அந்த செங்குச்சி ஏன் சிறப்பு அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுல இருந்து வந்ததாமா. ஏன்னா தமிழ்நாடு அப்பவே அறிவாளிகள் நிறைந்த நாடாமா. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அறிவாளிகள் மட்டும் இருந்த ஒரே நாடு தமிழ்நாடு தான். இப்படி சொன்னா அதுக்கு அந்த பேரை வைக்கல, நிலப்பரப்புன்னு வச்சுக்கலாமா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மன்னர்களுக்கெல்லாம் அறிவுரை யாரு வேணா சொல்லலாம். அது வள்ளுவரா இருக்கலாம், ஔவையாரா இருக்கலாம், கபிலரா இருக்கலாம், பாணர்களா கூட இருக்கலாம். உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஆண்ட சோழர் பரம்பரையில கரிகால சோழர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு ஒரு கல்லணையை கட்டினாரு. ஏன்னா அது மக்களுக்கு பயன்படும். அவரு ஒரு கோயில கூட கட்டலையே. ஆனா அவருக்கு பின்னாடி வந்த ராஜராஜ சோழன் ஒருத்தர் தான் இவங்க சொல்ற இந்த செங்குச்சியை வச்சிருந்தாரு. ராஜராஜ சோழன் கூட அப்ப இருந்த ஆட்கள் தான் இப்ப சோகால் அந்த தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட். இவங்க என்ன சொன்னாங்க, ஏன்பா நீ ஒன்றும் ஆட்சி நடத்தி கிழிக்க வேண்டாம், எல்லாம் இந்த செங்குச்சி பார்த்துக்கோ, நீ அந்த புறத்துக்கு போயிருன்னு சொல்லிட்டாங்க. உடனே யாருக்காச்சும் இதை நான் சொன்னதுனால என் மேலே கோவம் வந்துச்சுன்னா, இது நான் சொன்ன டைலாக் இல்லைங்க, நம்ம ஸ்கூலில் ட்ராமா போடுறதுலேருந்து இந்த டைலாக் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே ஒரு குட்டி பையன் ராஜா வேஷம் போட்டு வந்து நின்றுட்டு, மந்திரியாரே மாதம் மழை மும்மாரி பெய்ததா? உடனே மந்திரியும் பேஞ்சிச்சு மன்னா பேஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அட விளக்கென்ன, மும்மாரி மழை பெய்யும் போது நீ எங்க இருந்த அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்காம விட்டுட்டோமே. அதுக்கப்புறம் வந்த எல்லா தமிழக மன்னர்கள் கிட்டயுமே செங்கோல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த எல்லா தமிழர் மன்னர்கள் கிட்டயுமே இந்த செங்குச்சி வந்துருச்சு. தஞ்சாவூர்காரன் குச்சியை பிடிச்சிட்டு வந்து மதுரைக்காரனை வெட்டி கொள்ளுவான். கேட்டா இது என் செங்குச்சி ஆச்சு அப்படின்னு சொல்லுவான். மதுரைக்காரன் பாலக்காட்டுக்காரனை பிடிச்சி சாத்து சாத்து சாத்துவான். நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழர் வரலாறுலயே கடையேழு வள்ளல்கள் ஏழு பேர் இருந்தாங்க. அந்த ஏழு பேத்துக்கிட்டையுமே இந்த செங்குச்சிங்கிறது இல்லவே இல்லை. ஏன் தெரியுமா செங்குச்சி அவங்க கிட்ட இல்ல? அவங்க கிட்ட இந்த அட்வைசர் கமிட்டின்னு இங்க இருந்த கமிட்டி அங்க இல்ல. அதே மக்கள் தான் அங்க அட்வைசர் கமிட்டியில இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு பெரிய செங்குச்சிக்கெல்லாம் வேலை இல்லை. ஆனா இந்த ஆயிரம் வருஷத்துல வந்த மன்னர்கள் எல்லாம் செங்குச்சியை பிடிச்ச ஆட்டின ஆட்டம் இருக்குதே, என்னமோ நீதி தழுவாம ஆண்டு கிழிச்ச மாதிரி. கோவிலுக்கு இவங்க தூக்கி கொடுத்த நிலமெல்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் யாரோட நிலம்னு தெரியுமா? யாரு கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை பண்படுத்தி வயலாக்கி வச்சாங்கன்னு தெரியுமா? அந்த வயலை உருவாக்குன மக்களை எல்லாம் ஒரு சாதி பேர் வச்சு ஒதுக்கி வச்சதே இந்த செங்குச்சியை பிடிச்சிட்டு வந்தவங்க தான். அவங்க பிடிச்ச அந்த செங்குச்சி ஏதோ மக்களை நல்லா வாழ வச்ச மாதிரி இப்ப கொண்டு போய் அந்த செங்குச்சியை அங்க வச்சிருக்கிறீங்க. எங்க அம்பேத்கர் எழுதின சட்ட புத்தகம் இருக்க வேண்டிய இடத்துல எவனோடதோ குச்சியை கொண்டு போய் வச்சிருக்கீங்க. அந்த குச்சி அப்படி என்னத்தை தான் கிழிச்சதுங்கிறதுக்கான ரெக்கார்டு ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? அந்த குச்சியை புடிச்சிட்டு இருந்த ஆண்ட காலத்துல இங்க இருந்த மக்களோட நிலைமை என்னன்னு தெரியுமா? அவங்க எந்த ஸ்கூலும் கட்டல, எந்த ரோடும் போடல. அவங்க கட்டினது முழுக்க முழுக்க வெறும் கோவில்கள் மட்டும்தான். அதனால இந்த மக்களுக்கு என்ன நன்மை அப்படிங்கறத யாராவது சொன்னீங்கன்னா சந்தோஷமா கேட்டுக்கிறோம். ஏன்னா குச்சியை புடிச்சிட்டு இருந்தவங்க காலத்துல வந்த டயலாக் தான் கோபுர தரிசனமே கோடி புண்ணியம்னு. அந்த குச்சின்னு ஒண்ணு அங்க இருந்தா நாட்டு மக்களுக்கு நன்மைன்னு ஒண்ணு நடக்காதுங்க. அதனாலதான் எங்க அகிலேஷ் யாதவ் முதல்ல அந்த குச்சியை தூக்கி குப்பையில போடுங்கன்னு சொன்னாரு. உடனே சபாநாயகருக்கு வந்துருச்சே, நாத்துக்கு இதை குப்பையில போடணும் நாத்துக்கு அப்படின்னு வந்துட்டாரு. இவரு மட்டும்தான் கோவப்படுறாருன்னு பார்த்தா அந்த பக்கத்துல இருக்க ஊப்பிக்கார ஒருத்தர், என்னப்பா இது, இது என்ன குச்சி தெரியுமா, இது தமிழ்நாட்டுல இருந்து வந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏங்க கில்லி விளையாடுறது கூட யூஸ் ஆகாத அந்த குச்சியை கொண்டு போய் நாடாளுமன்ற சபையில வச்சுட்டு என்ன புண்ணியம் கிடைக்க போகுதுன்னு தெரியல. சரி, உங்க கணக்குப்படியே குச்சி கிளியரா ஆட்சி பண்ணணும்னு வச்சுக்குவோமே. இப்ப என்னத்துக்கு நீட்டிங்க அப்படின்னு கேக்குறப்ப அத்தை பத்தி இல்ல நீங்க பேசிக்கணும். அத்தை எடுத்து ஓரமா வச்சுக்கின்னு குச்சி பெருமை எதுக்குப்பா பேசிக்கின்னு இருக்கீங்க? அந்த குச்சி அங்க நின்னா என்ன, பத்தா நமக்கு என்ன? நமக்கு நம்ம பிள்ளைங்க படிக்கணும்ல. பிள்ளைங்களை படிக்க வைங்கடானா குச்சியை பத்தி பெருமை பேசுறதுக்கு அத்தா பெரிய கட்டடத்தை கட்டி வச்சிருக்கீங்க. குச்சி நிக்கிறதுக்கு அது ஒன்றும் தர்பார் இல்ல, மக்களவை. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் அங்கவே குந்தின்னு இருக்கீங்க. இத்த பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு பிள்ளைங்க படிக்கிறத பத்தி உருப்படியா பேசி பழகுங்கப்பா. சரி, உங்களுக்கு எல்லாம் பொதுவான மக்கள்னாலே அலர்ஜி தானே. அம்பேத்கர் எழுதின நூலையே நீங்க அங்க வைக்கலைன்னா அம்பேத்கர் நூல் போடாம எழுதிட்டாரு, அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. நூல் போட்டவன் எழுதுனது எதுவுமே பொதுமக்களுக்காக எழுதுனது கிடையாதுல்ல. எல்லாரும் அத்தைத்தான் இவ்வளோ நாளா சொல்லிட்டு இருக்கோம், எல்லாம் சேர்ந்து வாழலாம்னு சொன்னா இல்லை நாங்கெல்லாம் வேற, நாங்கெல்லாம் உயர்ந்தது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஜூலை ஒன்றாம் தேதியாவதும் நீட்டை பற்றி பேசுங்க, அதுக்கு என்ன முடிவோ அதை எடுங்க. இந்தியாவுக்கு NDA பிரச்சனை, NDAவுக்கு NTAவே பிரச்சனை. அதனால அந்த NTAவை மொத்தமாக தூக்கிட்டீங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம் எங்கள் பிள்ளைங்களோட படிப்பை பற்றி. அறுபது வருஷம் பார்த்துட்டோம், இன்னும் பிள்ளைங்க வர்றாங்க, நாங்கள் நிறையா படிக்க வைக்கணும். எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறத பற்றி நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பேசிக்கிறோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.